உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறும் நேரத்தில் சொத்து வரி உயர்வு நிறுத்தி வைப்பது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும், வார்டு மறுவரையில் இன்னும் குழப்பம் நீடிப்பதாகவும், பல குளறுபடிகள் இந்த அரசு செய்திருப்பதாகவும் திமுக கோவை சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ கார்த்திக் குற்றச்சாட்டு. கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் எம் எல் ஏ கார்த்திக் வடகோவை திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கோவை மாநகராட்சியின் குடிநீர் விநியோகத்தை தனியார் நிறுவனமான சூயஸ் நிறுவனத்திற்கு சட்டவிரோதமாக இருபத்தி ஆறு ஆண்டுகள் ஒப்பந்தம் செய்ததை கண்டித்தும், கோவை மாநகராட்சி பகுதிகளில் அடிப்படை வசதிகள் மற்றும் சுகாதார சீர்கேடுகளுக்கு தீர்வு காண வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுக சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்தார். உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறும் நேரத்தில் சொத்து வரி உயர்வு நிறுத்தி வைப்பது பெருத்த சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும், சொத்து வரி உயர்வை முழுமையாக குறைப்பதற்கு இந்த அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என அவர் வேண்டுகோள் வைத்தார். தேர்தல் வரும் நேரத்தில் பல்வேறு கட்ட அறிவிப்புகளை இந்த அதிமுக அரசு அறிவிப்பதாக குற்றம் சாட்டியவர், வார்டு மறுவரையில் இன்னும் குழப்பம் நீடிப்பதாகவும் பல குளறுபடிகளை இந்த அரசு செய்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எந்த நேரத்தில் தேர்தல் வந்தாலும் அதிமுக அரசை தோற்கடிப்பதற்கு மக்கள் தயாராக இருப்பதாகவும், ஜனநாயக முறைப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு கூட கோவையில் காவல்துறையினர் அனுமதி மறுப்பதாகவும், கோவையில் உள்ளாட்சித்துறை அமைச்சரின் அத்துமீறல் அதிகமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, நந்தகுமார், பகுதி கழக செயலாளர் கோவை லோகு, பகுதி கழக பொறுப்பாளர்கள் சேதுராமன், சண்முக சுந்தரம், மார்க்கெட் மனோகரன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
கிடைக்கப்பெறவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எது, அதாவது கிட்டத்தட்ட எங்களது தலைவர் இந்த சொத்து வரி உயர்வு வந்த உடனேயே எங்களது தலைவர் மிக கடுமையான ஆட்சேபனை தெரிவித்தார். மக்களை பாதிக்கின்ற வகையில், அதாவது உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்தால், உள்ளாட்சி அமைப்புகள் இருந்திருந்தால் உள்ளாட்சி அமைப்புல வந்து விவாதம் பண்ணுவாங்க. அது கிராம ஊராட்சியாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியாக இருந்தாலும் சரி, நகராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, அந்த அமைப்புகளில் அங்க இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், மெம்பர், அதே மாதிரி மாநகராட்சியுடைய மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே வந்து விவாதிச்சு அரசு எந்த ஆணை பிறப்பித்தாலும் விவாதிச்சு குறைக்கணும்னு சொல்லி முறையிடுவார்கள். அதற்கே வழி இல்லாம இது போன்ற அறிவிப்பை, ஒரு ஆணையை அரசு பிறப்பித்திருப்பதை எங்களது தலைவர் தளபதி அவர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். பலகட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார். அவருடைய ஆலோசனையின் பேரிலே நாங்கள் பலகட்ட போராட்டங்களை கோவையில் நடத்தி இருக்கின்றோம்.
மைக்கு கீழே தள்ளிட்டேன்
ஆனா இன்னைக்கு வந்து அறிவிச்சது மக்கள், நாங்க மட்டுமல்ல, மக்கள் அத்தனை பேருமே என்ன சொல்றாங்கன்னா, வெளியில உள்ளாட்சி தேர்தல் நடக்க இருக்குதுங்க.
தல. அந்த மைக் கீழே தள்ளிட்டேன் தல.